முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். குரு பகவான் தற்பொழுது வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் கோடி கோடியாக பணம் குவிய போகிறது. அள்ளி கொடுக்க இருக்கிறார் குரு பகவான். குரு பகவான் என்றாலே நமக்கு பண ரீதியாக எந்த அளவுக்கு நன்மை ஏற்படும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. தற்பொழுது பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் அடுத்தடுத்து நன்மைகளையும் பண ரீதியாக பணமழையில் குவிய இருக்கும் மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கிரகங்கள் வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே ஏதாவது ஒரு வகையில் நன்மையை ஏற்படுத்தும். தற்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியில் வக்ர நிலையில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து நேரடி பயணத்தை தொடங்க போகிறார். இதனால் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் பலன்களையும் அனுபவிக்க போகின்றனர். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, குரு பகவானின் பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை மட்டுமே அளிக்க காத்து கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் ரிஷபராசியின் லக்ன வீட்டிற்கு நேரடியாக நகருகிறார். அப்படி இருக்கும் பொழுது மிக பெரிய அளவில் நன்மை ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும், அவர்களுடைய ஆளுமை திறனும் மேம்படும். அதிர்ஷ்டம் தற்பொழுது ரிஷபராசி அன்பர்கள் பக்கம் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, ஒரு திட்டம் தீட்டினாலும் சரி, அதில் உங்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் வந்து ரிஷபராசியில் பிறந்த மாணவர்கள் படிப்பில் மிகவும் கவனமாக செயல்படுவார்கள். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வுகளையும் அதிக வருமானத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது பிப்ரவரி நான்குக்கு பிறகு மிக பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கப் போகிறது. அதாவது ஆணாக இருந்தால் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய மனைவியுடனான உறவானது தற்பொழுது வலுவடையும். நீங்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியான நேரத்தை தற்பொழுது செலவிட முடியும். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் இத்தனை நாட்களாக தேவையில்லாத ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க போகிறது. அப்படி நீங்கும் பொழுது மகிழ்ச்சியில் வாழ இருக்கிறீர்கள் ரிஷபராசி அன்பர்கள். குரு பகவான் அள்ளி தர இருக்கிறார். அப்படி அள்ளி தரும் பொழுது பண ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேல் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு நன்மை ஒவ்வொன்றாக ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. ஒரு நன்மை இரண்டு நன்மை அல்ல, அடுத்தடுத்து நன்மைகள் காத்து கொண்டு இருக்கிறது. பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை பல நாட்களாக அனுபவித்து வந்து விட்டீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவை கட்டிவிட்டார் குரு பகவான். இனி மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கு தவிர வேறு எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு நன்மை ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசி அன்பர்களே, குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து வருமானம் மற்றும் லாப வீட்டிற்கு நேரடியாக மாறப்போகிறார். இதனால் கடகராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து நடக்கப் போகிறது. நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களின் வருமானம் அனைத்துமே நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சற்று உயர இருக்கிறது. புதிய புதிய இடத்திலிருந்து வருமான ஆதாரங்கள் அனைத்தையும் தற்பொழுது கடகராசி அன்பர்கள் பெற இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் லாபமும் காத்துக்கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களது தொழிலில் மிகவும் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை ஒவ்வொன்றாக அனுபவித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அது அனைத்தும் தலைகீழாக மாறி நீங்கள் மிகப்பெரிய அளவில் நன்மையை அடைய காத்திருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மாணவர்களுக்கு குருவின் ராசி கல்வியில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டு வெற்றியை வந்து அடைய இருக்கிறீர்கள். இது மட்டுமல்ல, குறிப்பாக உங்களது உடன் படிப்பவர்களுடன் போட்டி போட்டு நீங்கள் தேர்வுகளை சிறப்பாக எழுதுவீர்கள். கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு ஏதாவது ஒரு மனதில் போட்டு வைத்துக்கொண்டு அதை நோக்கி நீங்கள் சென்று கொண்டு இருப்பீர்கள். அதுவும் உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடும். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் தற்பொழுது நிலவ இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் நிலவி வந்த தேவையில்லாத பழைய பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்கி நீங்கள் நிம்மதியான சூழ்நிலையில் வாழ இருக்கிறீர்கள். உங்களுடைய பழைய முதலீடுகள் தற்பொழுது உங்களுக்கு இத்தனை நாட்களாக மிகப்பெரிய அளவில் லாபம் வந்து இருக்காது. ஆனால் தற்பொழுது அதில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் லாபம் வர இருக்கிறது. இது மட்டுமல்ல, வணிகர்கள் புதிய லாபம் தரும் ஒப்பந்தங்களையும் எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு நன்மையும் கடகராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. கடகராசிக்காரர்கள் பலவிதமான கஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது குரு பகவானின் பார்வை உங்கள் மீது பட்டு விட்டதால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஒவ்வொன்றாக அடைய இருக்கிறீர்கள். அந்த நன்மை காரணமாக கோடி கோடியாய் பண ரீதியாக பலவிதமான நன்மைகளையும் நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். இத்தனை நாட்களாக எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கு தலைகீழாக மாற இருக்கிறது. அப்படி ஒரு நன்மை தற்பொழுது காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, குரு பகவான் உங்கள் கர்ம ராசிக்கு நேரடியாக மாற இருக்கிறார். இதனால் மிக பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு. இப்பொழுது குரு பகவானின் பார்வை உங்களுக்கு மிக பெரிய அளவில் சாதகமான பலன்களை ஒவ்வொன்றாக அளிக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பணத்தை வணிகர்கள் சம்பாதிக்க இருக்கிறீர்கள். அதாவது உங்களுடைய திறமைக்கு ஏற்ப உங்களுக்கு லாபம் காத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, சொந்தமாக தொழில் செய்து வருபவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. இதைவிட வேலையில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக பதவி உயர்வு வேண்டும் என பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அதுவும் அந்த அதாவது கனவு எல்லாமே தற்பொழுது நனவாக இருக்கிறது. சம்பள உயர்வுக்காக பல நாட்களாகவே நீங்கள் காத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது சம்பள உயர்வும் கிடைக்கப் போகிறது, பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே சிம்மராசி அன்பர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் வாய்விட்டு தேவையில்லாமல் பேசி பலவிதமான இன்னல்களை நீங்கள் இத்தனை நாட்களாக ஒவ்வொன்றாக சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அனைத்து இன்னல்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் உங்களுக்கு தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்கள் பக்கத்தில் கூட வராது. குரு பகவானின் பார்வை உங்கள் மீது வந்துவிட்டதால் நடக்க இருக்கும் கெட்டதை கூட அவர் தள்ளி வைத்து விடுவார். அடுத்தடுத்து பிப்ரவரி நான்கிலிருந்து சிம்மராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நடக்க இருக்கும் நன்மை காரணமாக உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்க போகின்றனர். குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் தான் இவ்வளோ பெரிய நன்மைகள் ஒவ்வொன்றாக மூன்று ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. அதைவிட முக்கியமாக பண ரீதியாக கோடி கோடியாக குரு பகவான் அள்ளி கொடுக்க இருக்கிறார். இதனால் உச்சத்துக்கு செல்ல போறீங்க. முதல் ராசி ரிஷபராசி, இரண்டாவது கடகராசி, மூன்றாவது சிம்ம ராசி. மூன்று ராசிக்காரங்களும் உச்சத்துக்கு எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு அளவுக்கு நீங்கள் உச்சத்திற்கே செல்ல இருக்கிறீர்கள். அப்படி ஒரு நன்மை உங்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக பிப்ரவரி நான்குக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களுக்கும் நடக்க இருக்கிறது. பண ரீதியாக எந்த ஒரு கவலையும் நீங்கள் இனிமேல் பட தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. இதனால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு சூழலை குடும்பத்துடன் சேர்ந்து அனுபவிக்க இருக்கிறீர்கள். நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக குரு பகவான் உங்களுக்கு செய்ய இருக்கிறார். இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நீங்கள் இத்தனை நாட்களாக அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் தலைகீழாகவே மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.